வணக்கம் வணக்கம் வணக்கம். கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே சிறந்த நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் என்ன பார்க்க போறோம்? வார பலன்கள். ஸ்ரீ விசுவாச ஆண்டில் வார பலன்கள் 11/8/2025 முதல் 17/8/2025 வரை இருக்கக்கூடிய வார பலன்கள். இதற்குரிய தமிழ் தேதி ஆடியின் இறுதி வாரம், ஆடி மாதத்தின் இறுதி வாரம், ஆடி 26 முதல் ஆவணி 1 வரை. அப்ப ஒரு அதிரடி அதிர்ஷ்ட யோகம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. இப்ப எல்லா ராசிகளுக்குமே இந்த வார பலன்கள், தெய்வீக வரம் தரும் வார பலன்களை நம்ம பார்ப்போம். வார பலன்கள் வரமாக தரக்கூடிய வார பலன்கள் மகர ராசிக்கு இந்த வார பலன்கள் 11/8/2025 முதல் 17/8/2025 வரை இருக்கக்கூடிய வார பலன்கள். இதற்குரிய தமிழ் தேதி பார்த்தீங்கன்னா ஆடி 26 முதல் ஆவணி 1 வரை. ஆக ஆடியின் இறுதி வாரம் அதிர்ஷ்டத்தின் ஆரம்ப வாரம். ஆடியின் இறுதி வாரம் அதிர்ஷ்டத்தின் ஆரம்ப வாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அதுல எந்தவித சந்தேகமே இல்லை. இப்ப அதற்குரிய பலன்கள் மகர ராசிக்கு, மகர ராசிக்கு வார பலன்கள். மகர ராசி நேர்களே, அதிர்ஷ்டம் உங்களை தேடிதான் வந்து கொண்டிருக்கிறது. அதாவது ஒரு ராசிக்கு யோகஸ்தானத்தில் கிரகம் அமைந்திருக்க வேண்டும். அப்ப சப்தமஸ்தானமான மகர ராசிக்கு சப்தமஸ்தானமான 7ஆம் இடத்தில் ஒரு மிகப்பெரிய வெற்றி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய, சரத்தில் கிரகம் இருந்தால் தரத்தில் உயர்ந்திருப்பார் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் 7ஆம் இடம் கடகராசி என்பது ஒரு சரராசி. அந்த ராசியில் மகரத்திற்கு 7ஆம் இடத்தில் கடகத்தில் சூரியன் புதன், சூரியன் புதன், புத ஆதித்யா யோகம். எல்லாவித தொழில்களும், அனைத்து கலை தொழில்களும், அனைத்து வியாபாரங்களும், முக்கியமாக கலை சார்ந்த தொழில்கள், கலை சார்ந்த தொழில்கள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய. ஏன்னா சந்திரன் அத்தனை கலை அம்சத்தோடு இருக்கக்கூடிய சந்திரனுடைய வீடு. சந்திரன் வந்து ஒரு ஒளி கிரகம். சந்திரனுடைய வீடு ஒரு ஒளி கிரகம். அந்த சந்திரனுடைய வீட்டில் சூரியன் மிகப்பெரிய ஒளி கிரகம், சந்திரனை விட மிகப்பெரிய ஒளி கிரகம். ஆக உங்களுடைய தொழில் ஒளிமயமான பிரகாசமான ஒளிமயமான பிரகாசமான ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அம்சம். தரத்தில் சரத்தில் கிரகம் இருந்தால் தரத்தில் உயர்ந்திருப்பார். ஆக உங்க தொழில், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வியாபார ஸ்தலம், மிகப்பெரிய வியாபார ஸ்தலம். அதில் பார்த்தீங்கன்னா கூட்டத்தை சமாளிக்க முடியாமல் வியாபாரம் நடக்கும், நிச்சயமாக நடக்கும். பெரிய காம்ப்ளெக்ஸு, பெரிய பெரிய பிஸ்னஸ்ஸு, ஒரு ஜவுளி கடை, பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, நகைக்கடை, தங்க நகைக்கடை, ஆபரண கடைகள், இந்த பெரிய பெரிய தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கெல்லாம் மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம். அது இந்த சினிமா துறை சார்ந்தவர்கள்லாம் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம். ஏனென்றால் ஒளி கிரகம், ஒரு ஒளி கிரக வீட்டில் இன்னொரு மிகப்பெரிய ஒளி கிரகம், வலிமை வாய்ந்த கிரகம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. மகர ராசிக்கு மேலும் 3, 12க்குரிய குரு பகவான் 6ஆம் இடத்தில் விபரீத ராஜ யோகத்தில். ஆக நிச்சயமாக வருமானங்கள், தன சேர்க்கை, தன வருமானம், பொன்பொருள் வருமானம், ஒரு அதிகாரம், ஒரு பதவி, ஒரு வேலை வாய்ப்பு. அதாவது மகர ராசியில் கற்ற கல்வியினால் வேலை வாய்ப்பு. ஏனென்றால் மகர ராசிக்கு உயர்கல்வி பயின்றவர்கள் 6ஆம் இடத்தில் சுக்கிரன் உட்கார்ந்துடுறார். நான்காம் அதிபதிக்கு அடுத்தாப்புல ஐந்தாம் அதிபதி. அந்த ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி உயர்கல்வி அதிர்ஷ்டம், உயர்கல்வினால் அதிர்ஷ்டம், உயர்கல்வினால் உத்தியோகம், ஒரு அதிகாரத்துவமான உத்தியோகம். அப்போ குருவும் சுக்கிரனும் ஒரு தனம் பெறுகின்ற வழிகளில் ஒரு உத்தியோகத்தை தந்து, ஒரு அதிகாரத்தை தந்து, ஒரு பயணத்தை கொடுத்து, இடமாற்றம் பயணத்தை கொடுத்து, பயணத்தினால் உத்தியோகத்தை கொடுத்து சிறப்பாக ஒரு வருமானம் தரக்கூடிய நிலை, தனம் பெறுகின்ற வழி. ஆக அந்த வகையில் ஒரு மதிப்பு, மரியாதை, ஒரு அதிகாரத்துவம் வந்து உத்தியோகம் என்று சொல்லக்கூடியது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக அப்படிப்பட்ட ஒரு அந்தஸ்தோடு வாழக்கூடிய ஒரு சிறந்த யோகங்கள் ஏற்படுவது இந்த ஆடியின் இறுதி வாரம். ஆடியின் இறுதி வாரம், ஆடியின் இறுதி வாரம் அமோகமாக பலன்களோடு அமைந்திருக்கிறது. புரிஞ்சுட்டீங்களா? அதாவது எப்பவுமே ஒரு கிரகங்கள் வந்து மேசத்திலேயோ கும்பத்திலேயோ அதாவது தனுசுலேயோ சிம்மத்திலேயோ கிரகங்கள் இருக்கும்போது ஒரு மனிதனை வாழ வைக்கும், உயர்நிலையில் வாழ வைக்கும், உயர்ந்த நிலையை, உயர்ந்த யோகத்தை கொடுக்கும். மேஷத்திலேயோ சிம்மத்திலேயோ தனுசுலேயோ கும்பத்திலேயோ. ஆக மகரத்துக்கு இரண்டாம் இடமான கும்பத்தில் சனி ராகு தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலை ஒரு மனிதனை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும்.
ஒரு வியாபாரம், ஒரு தொழில், உத்தியோகம் கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் தள்ளி செய்யுங்க. கொஞ்சம் ஊரு விட்டு ஊரு ஒரு வியாபாரம் செய்யுங்க. ஒரு உத்தியோகம் என்றால் ஒரு இடமாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு இடமாற்றம் ஏற்படும். ஒரு இடமாற்றத்தினால், ஒரு வீடு இடம் மாற்றம் செய்வதால், உங்கள் தொழிலை மாற்றம் செய்வதால் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலங்கள். ஆக வருமானம், முன்னேற்றங்கள், குடும்பத்திற்கு தேவைப்படுகின்ற அனைத்து விதமான யோகங்களும் நிலையாக இருக்கக்கூடிய, அற்புதமாக இருக்கக்கூடிய சிறந்த யோகம். அதே நேரத்தில் மகரத்துக்கு ஏழாம் இடத்தில் ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் வரக்கூடிய காலங்கள், ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் வரக்கூடிய காலங்கள் திருமணங்கள் ஏற்படும். அப்போ உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்துக்கு வந்தால் காதல் திருமணம், அதுவும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுவும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எப்போ வரக்கூடிய காலங்களில் இந்த மாதிரி நடக்கும். திருமண யோகம், ஒரு திருமண யோகம், புதிய தொழில்கள் ஒப்பந்தமாவது, புதிய தொழில்கள், புதிய தொழில் வேலை வாய்ப்பு, புதிய தொழில், புதிய வாய்ப்புகள், ஒரு சினிமா வாய்ப்புகளோ புதிய வாய்ப்புகளோ உங்களை தேடி வருவது, இதெல்லாம் வந்து சிறப்பாக இருக்கக்கூடிய நிலை ஏற்படும். ஆக பெரிய பெரிய பிஸ்னஸ்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் கீழ்நிலை தொழிலாளர்கள் செய்யக்கூடிய எல்லா வித தொழில்களும், சாதாரண கட்டிட தொழிலாளியிலிருந்து ரோடு வேலை பார்க்கக்கூடியவங்களிலிருந்து, ஏன்னா உங்களுக்கு நான்காம் இடம் பொதுமக்கள் ஸ்தானம். அந்த நான்காம் இடத்துக்கு உரியவர் ஆறாம் இடத்தில் இருந்தால் அந்த பொதுமக்கள் ஸ்தானத்தில் பயன்படுத்தக்கூடிய தொழில்கள், ரோடு வேலை, அந்த மாதிரி கீழ்நிலை தொழிலாளர்கள் நல்ல வருமானங்கள் வரக்கூடிய ஒரு காலங்கள். பெரிய லெவலில் செய்யக்கூடியவங்களுக்கு நல்லா இருக்கும். சிறிய லெவலில் செய்ய சிறிய தொழில்கள் அவங்களுக்கு நல்ல அன்றாட கூலி அவங்களுக்கும் சிறப்பாக இருக்கக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. சரிங்களா? ஆக இந்த வாரம் அற்புதமான வாரமாக அமைந்திருக்கிறது. மேலும் மகரத்துக்கு 4 11க்குரிய செவ்வாய், 4 11க்குரிய செவ்வாய் இப்போ உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில், 4 11க்குரிய செவ்வாய் ஒன்பதாம் இடத்தில், ஒரு நான்காம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருந்தார், ஒன்பதாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தை பார்த்தார். புரிஞ்சுட்டீங்களா? ஆக ஒரு சிறப்பான யோகம் என்று சொல்லக்கூடிய 4 11க்குரிய ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடியது. அப்போ ஒன்பதாம் இடத்தில் இருக்கும்போது நான்காம் இடத்தில் பார்க்கக்கூடிய நிலை செவ்வாய். அப்ப நான்காம் இடத்தினால் கல்வி, கல்வியினால் யோகங்கள், பதவியால் யோகங்கள் என்று சொல்லக்கூடிய நிலை, பூமியால் யோகங்கள் என்று சொல்லக்கூடிய நிலை. புரிஞ்சுட்டீங்களா?
ஆக நான்காம் அதிபதி கற்ற கல்வி உயர் பதவி பெறக்கூடிய ஒரு அற்புதமான யோகங்கள் ஏற்படும். இந்த வாரம் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. மகர ராசியை பொறுத்தவரை அற்புதமாக அமைஞ்சிருக்கு. புரிஞ்சுட்டீங்களா? கல்வி கற்றவர்களுக்கு நல்ல பதவி, உத்தியோகம், வேலை வாய்ப்பு சிறப்பாக அமைந்திருக்கிறது. அதில் வந்து எந்தவித சந்தேகமே இல்லை. ஆக இது மகர ராசிக்குரிய பொதுவான பலன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா, ஏன்னா பிரம்மன் உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து எழுதியிருக்கார், உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து எழுதியிருக்கார். அதில் இப்போ நடக்கிற உங்களுடைய ஜாதகத்துக்கு தசாபுத்தின்னு ஒன்று நடக்கும். அந்த தசாபுத்திக்கும் உங்களுடைய ஜாதகத்துக்கு நடக்கிற தசாபுத்திக்கும் தற்காலிக கோச்சார கிரகங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கணும். சம்பந்தம் இருந்தால் தான் உங்களுக்கு யோகமான பலன்கள் கிடைக்கும். கோச்சார கிரகங்களுக்கும் உங்கள் ஜாதக தசாபுத்திகளுக்கும் சம்பந்தம் ஏற்பட வேண்டும். சம்பந்தம் ஏற்பட்டால் மிகப்பெரிய யோகங்கள் ஏற்படும். அதனால தான் சுய ஜாதகத்தையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். ஆக ஒரு டயத்தை ஒதுக்குங்க, ஒரு அரை மணி நேரம் டைம் ஒதுக்குங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்குங்க. வாங்கி உங்களுடைய எதிர்கால பலனை குடும்பத்தோடு, குடும்பத்தில் மனைவி மக்களோடு பிள்ளைகளோடு உட்காந்து ஒரு தெளிவான ஒரு முடிவு, தெளிவான நல்ல பலன்கள், ஒரு சிறப்பான பலன்கள், தெளிவான முடிவு. வாழ்க்கையில் இப்படித்தான், நம்ம ஜாதகத்தில் இப்படித்தான் நடக்கணும், இப்படித்தான் செய்யணும், என்ன தெய்வத்தை வழிபடணும், என்ன மாதிரி தொழில் பார்க்கணும், எப்படி வாழணும் அப்படின்றத ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுத்துக்கலாம். சரிங்களா? என்ன பரிகாரங்கள், என்ன தெய்வ வழிபாடு எல்லாத்தையும் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? கீழே நம்பர் இருக்குது, நோட் பண்ணிங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிங்க. ஏன்னா ஜோதிட சாஸ்திரம் என்பது இறைவனால் படைக்கப்பட்டது, மனிதன் படைத்ததில்லை. ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது. ஆக இது பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடர் 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய அந்த ஜோதிட சாஸ்திர முறைப்படி உங்களுக்கு பலன் சொல்லப்படுகின்றது. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.